அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு போர் தொடங்கி நூத்தி எண்பத்தி ஆறு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு ஈதுடைய பெருநாளாக இருக்கு. பெரும்பாலான இடத்துல ஈது வந்து கொண்டாடி கொண்டிருக்காங்க. அல்லாஹ் வந்து உங்களுடைய அமல்களை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளட்டும். தகபல்லாஹு மின்னாவா மின்கும். உங்களுடைய எல்லா நல்லமல்களுக்கும் நல்ல கூலியை அல்லாஹ் வழங்குவானாக, சிறந்த கூலியை வழங்குவானாக. நீங்க இன்றைய தினம் முழுவதும் அதிக அதிகமாக தக்பீர் ஓதிக்கொள்ளுங்க. இன்னும் வந்து காசா மக்களுக்காக துவா செய்து கொள்ளுங்க. அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈதாக இருக்குது. ஈதுடைய நாள்ல கூட வந்து நம்மளாம் இங்க ரொம்ப சந்தோஷமாக ஒரு மாசம் நோன்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு சிலரும் நாளைக்கு மீதம் இருக்கக்கூடியவங்களும் கொண்டாடுவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆறு மாசமாகவே நோன்பு நிலைமைதான். அவங்க வந்து ஆறு மாசமாகவே பட்னியாகத்தான் இருந்துட்டு இருக்காங்க. சாப்பாடுகள் எதுவும் போகாத நிலையில தான் இருந்துட்டு இருக்காங்க. நமக்கு நேத்து தான் செய்தி வந்துச்சு ஒரு முந்நூறு ட்ரக்குகள் போச்சுன்னு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா எத்தனையோ குடும்பத்துல வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் சொல்றாங்க ஒருத்தவங்களாவது இறந்திருப்பாங்களாமா. அப்ப எத்தனையோ குடும்பத்துல அதிகமான மரணமெல்லாம் இருந்திருக்குது. எழுபதுனாயிரம் பேத்துக்கு மேல கை காலை இழந்திருக்காங்க. முப்பத்தி மூணாயிரம் பேத்துக்கு மேல ஷஹீதாயிருக்காங்க. எழுபதுனாயிரம் பேத்துக்கு மேல வந்து ஊனமாயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைத்து பாருங்க. இதுலயும் அவங்க ஈதை வரவேற்று இபாதத் செய்வதிலையும் பார்க்கும்போது நமக்கு இன்னுமே ஈமானை வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவர்களுக்காக அதிகமாக துவா செய்து கொள்ளுங்க. அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்கணும். நம்ம நோன்புக்கு முன்னாடியே சொன்னோம் போர் நிறுத்தம் வரணும்ட்டு. ஆனா இப்ப பார்த்தா நோன்பே முடிஞ்சிருச்சு. ஆனா போரானது தொடர்ந்து போய்கொண்டிருக்கு. இன்னைக்கு வந்த தகவல்களை பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு முழுவதும் அவர்களுக்காக நீங்க துவா செய்து கொள்ளுங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா நேத்து நடந்த ஒரு சிறப்பான சம்பவத்தை பத்தி தான் பார்க்கணும். லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான். நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா இப்போ ஒரு வாரமாகவே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிறப்பு பயிற்சிகள்லாம் இஸ்ரேல் எடுத்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய இராணுவத்துல இருந்து எங்க எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது லெபனானுடைய இஸ்ரேலுடைய அந்த எல்லை பகுதி இருக்குமே, அந்த எல்லை பகுதியில எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தா அவங்களே நியூஸ்ல வந்து சொல்லிட்டே இருக்காங்க, இந்தந்த இராணுவ மையம் வந்து நாங்க பயிற்சி வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம், இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து நியூஸ்ல வந்து ஏதோ ஐஏஎஸ் கோச்சிங்க்கு வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிற மாதிரி பெருமையா வெளியிட்டாங்க. பொதுவா வந்து ஒரு போருக்கு போறக்காக பயிற்சி எடுக்கிறாங்கன்னா அந்த தகவலை எல்லாம் ரொம்ப கான்பிடென்சியலா வச்சுப்பாங்க, தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா எதிரி படையினர் வந்து அந்த இடத்துல எல்லாம் தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா இஸ்ரேல் அதை எதையுமே தெரியாம இஸ்ரேலுடைய இராணுவத்துடைய தளபதியும் அதை தெரிவித்து அதை வந்து செய்திகள்லையும் வந்து பரப்பி ஊடகங்கள் வாயிலாக எல்லா பக்கமுமே அந்த தகவல் தெரியுது எங்கெங்க வந்து அவங்க பயிற்சி எடுக்கிறாங்கட்டு. இதனால இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹிஸ்புல்லா அவங்க பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்த அந்த மையத்துல எல்லாம் வந்து கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுலயும் மேற்கு கலீலியில இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளத்துல வச்சு தாக்கியிருக்காங்க. அங்க பயிற்சி எடுத்துட்டு இருந்த ஒட்டு மொத்தமாக கொத்து கொத்தாக வந்து இஸ்ரேல் ராணுவம் இறந்திருக்கு. அந்த மாதிரி இரண்டு இடத்தை நேற்று தாக்கியிருக்காங்க. தாக்கணும்னு தான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணி வச்சிருக்குமே, நாமளே போய் நம்மளை காட்டி கொடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு எல்லா இராணுவ மையத்திலையும் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் வந்து மாத்திருக்காங்க. இராணுவத்தை இடம் மாத்தி பயிற்சி கொடுக்கக்கூடிய இடமெல்லாம் மாத்திட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்காங்க.
இருந்தாலும் ஹிஸ்புல்லா ஏற்கனவே தகவலை திரட்டி வச்ச அடிப்படையில தொடர்ந்து வந்து பார்த்தா எந்தெந்த இடமெல்லாம் தகவல் வந்துச்சோ அங்கேயெல்லாம் வந்து புர்கான் ஏவுகணைகளும் ஃபத்தாஹ் ஏவுகணைகளையும் பயன்படுத்தி கடுமையான தாக்குதலை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. போருக்கு பயிற்சி எடுத்து போருக்கு போய் சாவாங்கன்னு பார்த்தா பயிற்சி எடுக்கக்கூடிய இடத்தை வந்து தெரிவிச்சு அங்கேயே வந்து எடுக்கும் போதே பயிற்சி எடுக்கும் போதே நீங்க கஷ்டப்படாதீங்க, எப்படி இருந்தாலும் போருக்கு வந்தாலும் நீங்க அங்க செத்து தான் போறீங்க, அதுக்கு நீங்க இப்பவே செத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே செத்துட்டு இருக்காங்க. இப்ப இப்ப இதனால வந்து பார்த்தா அவர்களுக்கு பயிற்சியே எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. எங்க பயிற்சி எடுத்தாலும் தாக்கிடுவாங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் வந்து அந்த இராணுவத்துக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. காசாவிலிருந்து தப்பிச்சு வந்தாங்களே படைகள் எல்லாம், அந்த கல்லறையிலிருந்து தப்பிச்சாலும் இப்ப லெபனானுடைய கல்லறைக்கு வந்து போறதுக்காக தான் இந்த பயிற்சி வந்து அவங்க மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்படிதான் அங்கிருந்து வந்த எல்லா படைகளுமே லெபனானுடைய தாக்குதலுக்கான முயற்சிக்காக ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் சில படைகள்லாம் இருக்காங்க, அவங்கள ரஃபாவில குவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். நேத்து வந்து பார்த்தா நெத்தன்யாகு வந்து அறிவிப்பு செஞ்சிருக்காரு. என்னன்னா, நாங்க ரஃபாவை தாக்கிறதுக்கு டேட் குறிச்சிட்டோம், நாங்க வந்து எப்ப வேணா தாக்குவோங்கிற மாதிரி அவங்க அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கு, அதுல நாங்க தாக்க போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒரு தரப்புல வந்து பிரான்ஸ் பிரான்ஸ் வந்து ஆரம்பத்துல இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நடுவுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் வந்து ஏதோ காசாவுக்கு வந்து ஆதரவா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அவங்கதான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆயுத தடை கொண்டு வரணும் இஸ்ரேலுக்கு, இஸ்ரேல் செய்யறது சரியில்லை, இஸ்ரேல் செய்யறது இனப்படுகொலை, நாங்க வந்து என்ன பண்றோம் யூஎன்ஆர்டபிள்யூக்கு காசை திருப்பி கொடுக்குறோம். அது இல்லாம வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னு பார்க்கும்போது, நாங்க வந்து இஸ்ரேலை வந்து நாங்க காசாவை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப அப்படி சொன்னா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, அவங்க வந்து மீண்டும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ரஃபாவை தாக்காதீங்க, அது ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எச்சரிச்சிருக்காங்க. யார் வந்து எந்த பக்கமும் தெரியாது, இருந்தாலும் வந்து திடீர்னு வந்து காசாவுக்கு கொஞ்ச நாளாக வந்து பிரான்ஸ் பேசிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இன்னொரு பக்கம் பார்த்தா கத்தாரும் எஜிப்டும் அவங்க வந்து பா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க தீய விளைவுகளை எல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும், அதை போய் செய்யாதீங்க, நிறைய ஆபத்துகள் வரும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை செய்திருக்காங்க. ஆனா இப்ப நெத்தன்யாகு இதை ஏன் சொல்றாருன்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. நம்ம என்ன சொன்னோம்னா, பேச்சுவார்த்தைக்காக போயிருக்காங்க, போர் நிறுத்தும் பேச்சுவார்த்தை வந்து இப்ப எஜிப்டுடைய தலைமையில கைரோல வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு. அந்த பேச்சுவார்த்தையில கடைசியா அவங்க ஒரு நிபந்தனை போட்டு கொடுத்திருக்காங்க, இஸ்ரேல் கொடுத்திருக்காங்க, இதை போய் பேசிட்டு வாங்கன்ட்டு. ஹமாஸ் தலைவர்கள் இருங்க ஒரு ரெண்டு நாள் பேசிட்டு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனா இப்ப பேசிட்டு அவங்க பதில் சொல்லணும்னா அந்த பதில் எஸ்ன்னு வரணுங்கிறதுக்காக, ஒருவேளை நீங்க நோன்னு சொன்னா நாங்க வந்து ரஃபாக்கு டேட் போட்டு வச்சிருக்கோம், நாங்க போய் தாக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டுறதுக்காக இருக்கலாம்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருந்தாலும் ஃபெயிலியர் தான் ஆகும். ஏன்னா நிரந்தர போர் நிறுத்தம், சுதந்திர பாலஸ்தீனம்லாம் வரலங்கிறாங்க. அந்த போர் நிறுத்தத்துல முக்கியமான நிபந்தனைகள் ஹமாஸின் நாலு நிபந்தனைகள் வந்து இடம் பெறல அப்படின்னு சொல்றதுனால, ஹமாஸுடைய நாலு நிபந்தனைகளுமே அங்க வந்து இடம் பெறல அப்படிங்கறதுனால இந்த பேச்சுவார்த்தை கண்டிப்பா வந்து ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா இப்படி நிறுத்தணும்னா எப்பயும் நிறுத்திருக்கலாம், நிறைய தடவை இந்த மாதிரி பேச்சுவார்த்தை வந்துச்சு. அப்ப வந்து எதுக்காக வந்து தாக்கு பிடிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது நிரந்தரமா நிறுத்துறதுக்காக தான் தாக்கு பிடிக்கிறாங்கும் போது அதை வந்து மறுபடியும் நெத்தன்யாகு வந்து அந்த நிபந்தனையில குறிப்பிடாததன் காரணமாக இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருந்தாலும் வந்து ஒரு முடிவு இல்லாம தான் போகும். அதனால கண்டிப்பா வந்து ரஃபாவை தாக்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்றாங்க. தரைப்படையோட வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே நேரத்துல இப்பதான் நம்ம பார்த்தோம், வடக்குல போனவங்க தோத்து வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் தெற்கு கான்யூனிஸ்ல இருக்கக்கூடிய படைகள் இப்ப மூணு நாட்களாக தோத்து வெளியே போறாங்க. அப்படி ஒரு அடி, அடினா அடி, அந்த அடி வாங்கிட்டு மெர்கவா டேங்குகள்லாம் வந்து எரிஞ்சு தீயில வந்து சாம்பல் ஆயிட்டு இருக்கு. அப்படி ஒரு நிலைமையில தான் தெரிச்சு ஓடிட்டு இருக்கு அந்த படை. அதே மாதிரிதான் ரஃபாக்குள்ள போனாலும் அங்கேயும் அதே தான் அடி வாங்குவாங்க. இவங்க வடக்குல சாதிக்காததை, தெற்குல சாதிக்காததை, கான்யூனிஸ்ல சாதிக்காததவா போய் ரஃபா ரஃபால சாதிக்க போறாங்க. எல்லா பக்கமும் ஒரே போராளிகள் தான். ஆனா நெத்தனியாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வெற்றி இலக்குகளை வந்து அடைந்து கொண்டிருக்கோங்கிறாங்க. எதை வச்சு வெற்றி இலக்குகளை அடைந்தாங்கன்னு சொல்றாங்கன்னு தெரியல, டமாஸ்கஸ்ல போய் தாக்குனதை சொல்றாங்களான்னு தெரியல. ஆனா வந்து பார்த்தா எந்த ஒரு வெற்றி இலக்கையும் அவர்கள் அடையவில்லை. நாங்க பிணை கைதிகளை கண்டிப்பாக மீட்டெடுத்துருவோம், அதுவும் ரஃபால தான் எல்லா பிணை கைதிகளும் இருக்கிறாங்க, நாங்க உள்ள போனோம்னா போதும் தூக்கிட்டு வந்துருவோம், அதனால இந்த போர்ல நமக்கு தான் வெற்றின்னு சொல்லிட்டு நேத்து நெத்தனியாகு அறிவிச்சிருக்காரு. இது எத்தனை நாளா, ஆறு மாசமா இதே கதையை தான் சொல்லிட்டு இருக்காங்க. கான்யூனிஸ்குள்ள முதல்ல நுழையும் போது இப்படிதான் சொன்னாங்க. எல்லா இடத்துலயுமே இதே வார்த்தையை சொல்லிதான் நுழைஞ்சாங்க. இப்ப ரஃபாவிலும் அதே வார்த்தையை சொல்லிதான் வந்து நுழையிறதுக்காக நெத்தனியாகு திட்டம் போட்டிருக்காரு. அடுத்து நேற்று முக்கியமாக ஹசன் நஸ்ருல்லா அவர்கள், ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் வந்து உரையாற்றியிருக்காங்க. அதுல உரையில என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, அமெரிக்காவும் அதாவது நெத்தன்யாகும் ஜோ பைடனும் உணர்ந்து கொண்டாங்க, அவங்களுடைய தாக்குதல் வந்து ஈரானுக்கு மேல செய்தார்களே அந்த தூதரகத்துல, அது தவறுதான், அதுக்கு வந்து தீய விளைவுகள் நம்ம சந்திக்க தான் போறோம், கண்டிப்பா ஈரான் வந்து திருப்பி அடிக்க தான் போகுது அப்படிங்கிறதை அந்த எதிரி வந்து உணர்ந்து கொண்டாங்க. இப்ப அதனால பயத்துல இருக்காங்க. எந்த அளவுக்கு பயத்துல இருக்காங்கன்னு பார்க்கும்போது, அங்க இருக்கக்கூடியவங்க யாருமே அந்த மக்கள்லாம் இருக்காங்கல்ல, இப்ப வந்து மூணு மாசத்துக்கு உண்டானதை வந்து உணவுகள் எல்லாம் பராமரிச்சுட்டு இருக்காங்களாமா. மூணு மாசம் நாலு மாசத்துக்கு நீ வந்து எதுவும் கிடைக்காதுன்னா என்ன பண்ண முடியும், அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. தாக்குதல் நடக்கும், போரே நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய நிலைமை வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா, அந்த மக்களும் வந்து அந்த அரசை நம்பாம சாப்பாடு தண்ணி எல்லாம் சேர்த்தி வச்சுட்டு இருக்காங்க, பங்கருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்களாமா யாருமே, வேலைக்கு போகாம ஆண்களும் பெண்களும் அனைவருமே பங்கருக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கு சொல்லி அந்த மக்களுடைய மனநிலையை பார்க்கும்போது அந்த பயத்தை வந்து ஈரான் தாக்காமையே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஒரு உளவியல் ரீதியான மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியாக போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதுலயும் வந்து இப்போது அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது, கொஞ்சமாவது வந்து இஸ்ரேலுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது போரை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முக்கியமா வந்து படைகளை எல்லாம் இப்ப வெளியே எடுத்துட்டு இருக்கக்குண்டான காரணமே வந்து அதுதான். தெற்கு காசாவாகட்டும் கான்யூனிஸ்லயே ஆகட்டும் அடி வந்து வாங்கி தோத்து வெளியே வராங்க. ஆனா படைகள் வெளியேறுவதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, ஈரானுடைய தாக்குதலும் வந்துட்டா அது வந்து மத்திய கிழக்கு முழுவதும் பெரும் ஒரு போராக மாறும், இன்னும் வந்து இஸ்ரேல் பெரும் நஷ்டத்தை சந்திக்கும் அப்படிங்கறதுக்காகத்தான் இந்த தரைப்படையெல்லாம் வெளியேற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் சொல்றாங்க. கையோட சொல்றாங்க, நீங்க எங்க மேல போர் செய்றேன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, நாங்க போர் செய்யறதுக்கு தயாரா தான் இருக்கோம், கொஞ்சம் நீங்க அந்த போரை செய்யுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா அந்த பேச்சுல ரெண்டு விஷயத்த முக்கியமா சொல்றாங்க.
ஈரான் கண்டிப்பா திருப்பி அடிக்கும் அப்படிங்கிறதையும் வந்து உறுதிப்படுத்துறாங்க. அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க மேல நீங்க போர் செய்யணும்னா தயவு செய்து செய்யுங்க, அதை வாயிலேயே வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா இவங்களும் போருக்கு தயார், ஈரானும் போருக்கு தயார். ஜோ பைடன் அவர்கள் வந்து இப்போது நெத்தன்யாவுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்களாமா, கண்டிப்பா அந்த வந்து இந்த போரை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலதான் வந்து அந்த தரைப்படையெல்லாம் வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, இஸ்ரேல் அந்த தாக்குதலுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். இனி வரும் நாட்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஒரு கடினமான நாட்களாக இருக்கும், அங்க வந்து பதட்டம் அதிகரித்து கொண்டே இருக்கும்னு சொல்லி அவங்க எச்சரிக்கிறாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா, இப்ப ஈரான் தாக்குறாங்க, ஓகே, ஈரான் தாக்கணும்னா சில இன்ஃபர்மேஷன்லாம் அவங்களுக்கு தேவைப்படும் இஸ்ரேல் சம்பந்தமாக. இப்ப எப்படி ஹிஸ்புல்லாவுக்கு வந்து ராணுவ தளத்தெல்லாம் தாக்குறதுக்கு இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சோ அதை வந்து இஸ்ரேலே முட்டாள்தனமாக வந்து செய்தியில பரப்பிட்டாங்களோ அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது இப்ப ஈரான் தாக்குறதுக்கு சில இன்ஃபர்மேஷன்லாம் தேவை. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் பார்த்தா இப்ப ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு ஹேக்கர்ஸ் குரூப் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹேக் பண்ணிருக்காங்க. யாருடையதுன்னு பார்க்கும்போது இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் இருக்காருல்ல, அக்கௌண்ட்டையே ஹேக் பண்ணி அதுல இருந்து நிறைய தகவல்களை எடுத்துட்டாங்க. முக்கியமான தலைவர்கள் அவங்கள சம்பந்தமான விஷயங்கள், அது இல்லாம வந்து ப்ளூ பிரிண்ட்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஈரான்ல இருந்து ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த ஹேக்கர்ஸ் குரூப் போர் செய்யறதுக்கு தேவையான எல்லா தகவலையுமே ஹேக் பண்ணி எடுத்துட்டாங்க. எடுத்ததும் இல்லாம அதை வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டதை பார்த்து இஸ்ரேல் நேற்று வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்திருக்கு, எப்படி இது சாத்தியமாச்சுன்னு சொல்லி. எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலை வந்து உளவுத்துறையிலையும் சரி எல்லா டெக்னாலஜிலையுமே வந்து பெருசா பேசுனாங்க. ஆனா கடைசியில பார்க்கும்போது இந்த போர்ல வந்து அவங்களே வந்து நிறைய தடவை ஹேக் செய்யப்பட்டு அவங்களுடைய அயன்டோம் ஆகட்டும், அவங்களுடைய டெக்னாலஜி ஆகட்டும், அவங்களுடைய மெயில் ஆகட்டும் எல்லாமே வந்து ஹேக் செய்யப்பட்டு ஒரு பாதுகாப்பே இல்லாத ரொம்ப பலவீனமான அடி மேல அடி வாங்கிட்டு இருக்காங்க, தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து செங்கடல்ல பார்க்கும்போது நேற்றைய தினமும் பார்த்தா நான்கு கப்பலை வந்து ஹவுதிகள் தாக்கியிருக்காங்க. ஒன்னு பிரிட்டானியாவுடைய கப்பல், இரண்டு வந்து அமெரிக்காவுடைய கப்பல், அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல். முதல் மூணு வந்து சரக்கு கப்பல், அதுக்கப்புறம் இருந்தது போர்க்கப்பல். நான்கையுமே தாக்கியிருக்காங்க. கடுமையான தாக்குதல் நடந்திருக்குது. முதல் மூணு அந்த சரக்கு கப்பலையும் வந்து தீப்பிடித்து பக்கத்தால் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க அணைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து போர்க்கப்பல்ல இருந்து தாக்குதல் நடந்திருக்குது. அதையும் வந்து தாக்குனதுல பெரும் சேதம் வந்து அடைந்திருக்குன்னு சொல்றாங்க. சொல்ல போனா இப்ப பிரிட்டானியா வந்து பின்வாங்கி கொண்டு இருக்கிறாங்க. அங்க வந்து அமெரிக்கா தனியா போய் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஹவுதிகளுடைய தலைவர் அன்சாருல்லா அவர்களே வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் வந்து பார்க்கும்போது ஹிஸ்புல்லா, இன்னொரு பக்கம் ஹவுதிக்கள்னு சொல்லி தரமான விருந்துகளை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க இஸ்ரேலுக்கு. இதுல வந்து பார்த்தா ஈரானுடையதான் ரொம்ப சஸ்பென்ஸா இருக்கு. அவங்க அடிக்கவே இல்லை, ஆனா அடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க. ஆனா கண்டிப்பா வந்து ஒரு பெரிய தாக்குதல் பண்ண போறாங்க ஈரான் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல்கள். நம்ம அடுத்த வீடியோல இன்னும் சில தகவல்களை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.